உன்னிலவன் அவன் யார் நீ யார் பிரிவேது? அவனை மறந்தாள் நீ சிறியோன், அவனை அறிந்தாள் நீ பெரியோன். அவன் நீ ஒன்றாய் அறிந்த இடம் அறிவு முழுமை அது முக்தி. குரு வணக்கம்.
மேன்மைப்படுத்துறதுக்காக, மேல மேல கொண்டு வர்றதுக்காக ரெண்டு பேரு, ரெண்டு ஜீவன் வந்து உழைச்சிக்கிட்டே இருக்காங்க. அது யாருன்னு தெரியுமா? அம்மா அப்பா. கரெக்டா? சோ அவங்களுக்கு நம்மளோட நன்றியை, உங்களோட அம்மா அப்பாவுக்கு இந்த தருணத்துல நம்ம ஒரு பெருசா நம்ம தெரிவிக்கலாம்னு நினைக்கிறேன். எப்படி தெரிவிப்போம் நம்ம? எதுக்காக அம்மா அப்பாவுக்கு கொடுக்குறோம்? சோ நீங்க இங்க நல்லா இருக்கணுங்கிறதுக்காக இதயம் எப்படி துடிச்சிட்டு இருக்கோம், அதே மாதிரி ஒவ்வொரு நிமிஷமும் அவங்க எங்க இருந்தாலும் உங்களுக்காக ப்ரே பண்ணிட்டு இருக்காங்க, உங்களுக்காக இயங்கிட்டு இருக்காங்க, உங்களுக்காக உழைச்சிட்டு இருக்காங்க. இந்த குட்டீஸ்க்கெல்லாம் நான் சொன்ன மாதிரி நிறைய பேர் இப்ப தூங்கிட்டு இருப்பாங்க. சம்மர் ஹாலிடேஸ்ல என்ன பண்ணலாம், டிவில என்ன பார்க்கலாம், மொபைல்ல என்ன கேம் விளையாடலாம் அப்படிலாம் நினைச்சிட்டு இருப்பாங்க. அப்படிலாம் இல்லாம நீங்க எல்லாரும் வந்து இந்த விருப்பப்பட்டு இதை கத்துக்கணும்னு வந்து உட்கார்ந்துருக்கீங்கல்ல, ஸோ உங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஒரு கங்க்ராச்சுலேட் நம்மளே பண்ணிக்கலாமா? கை தட்டிக்கோங்க, உங்களுக்கு நீங்களே கை தட்டிக்கோங்க. ஏன் அப்படின்னா இந்த யோகா அப்படிங்கிறது ஒரு சாதாரண ஒரு எக்ஸசைஸ் இல்ல. இது நிறைய பேர் நிறைய விஷயத்துக்காக வந்திருக்கலாம். பட் ஆனா இது உங்களை ஒரு ஹோல்சமா ஒரு முழுமையான மனிதரா மாற்றக்கூடிய ஒரு பயிற்சியா இந்த நாள் இருக்க போது. இந்த 3 பேரை அவங்க அறிமுகப்படுத்தினாங்க. வெறும் 10 நாள் மட்டும் இல்லாம தொடர்ந்து இதை கத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அத்தனை பேருமே இந்த 10 நாளோட இதை நிக்காம உங்க வாழ்க்கை முழுக்க இந்த யோகாவை நீங்க உங்களோட வாழ்க்கையில ஒரு பார்ட்டா நீங்க எடுத்துட்டு போகணும். சரியா? அதுக்கு இது ஒரு சின்ன ஒரு சாம்பிளா எடுத்துக்கோங்க. இது எப்படி உங்களுக்கு இருக்கு, என்ன மாதிரி உங்க உடம்புல மாற்றத்தை கொண்டு வருது, இந்த 10 நாள் கழிச்சு என்னெல்லாம் நடக்குது அப்படிங்கிறத நீங்களே அனலைஸ் பண்ணுங்க. உங்களோட உடம்ப அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். நான் சொன்ன மாதிரி சந்தோஷமா இருக்கிறதுக்கு 3 வெல்னஸ் தேவை. நான் ரொம்ப பிசிக்கலா ஃபிட்டா இருக்கேன், நான் ரொம்ப நல்லா ஆரோக்கியமா இருக்கேன், எனக்கு சளி காய்ச்சல்லாம் வந்ததே இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். அது வந்து உங்களோட முதல் வெல்னஸ், பிசிக்கல் வெல்னஸ். அது ரொம்ப தேவை வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கிறதுக்கு. ஏன்னா எவ்வளவு பணம் இருந்தாலும் நமக்கு ஏதாவது ஒரு சின்ன நோய் வந்துருக்குன்னா அவ்வளோத்தையும் நம்ம இழந்துடுவோம், எல்லாத்தையும் இழந்துட்டு உட்காந்துருப்போம். அதனால பிசிக்கல் ஃபிட்னஸ்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த யோகா உங்களுக்கு வந்து பிசிக்கல் ஃபிட்னஸை அள்ளி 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 கொடுக்க போகுது உங்களுக்கு. ரைட்டா? நம்பர் 1 உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி ஃபிளெக்சிபிலிட்டி கொடுக்க போகுது. அடுத்தது நல்ல கரெக்டான பாஸ்டர். நிறைய பேரை நீங்க பார்த்திருப்பீங்க, அப்படியே கூனி குறுகிலாம் உட்கார்ந்துருப்பாங்க. அப்படி இல்லாம ஸ்ட்ரைட்டா இப்ப எப்படி உட்கார்ந்துருக்கீங்க, இது மாதிரி உங்களை நிக்க வைக்க போகுது. எப்பொழுதுமே எல்லாரும் சொல்லுவாங்க கான்ஃபிடன்ஸ் அப்படிங்கிறது பிரைன்ல இருக்குன்னு. நெவர். நம்மளோட உடம்புல தான் நம்மளோட கான்ஃபிடன்ஸ் இருக்கு. எந்த அளவுக்கு நம்மளோட பாடி.
இந்த இடத்துல நாலு மூச்சு, நாலு மூச்சு. 1 2, கை சேர்ந்துருக்கணும், உள்ளங்கை சேர்ந்துக்கணும், உள்ளங்கை சேர்ந்துருக்கணும்.
பாய்க்கு போங்க, பாய்க்கு போங்க, பாய்க்கில் போங்க, பாயில் போய் செய்யுங்க.
3, கண்ணை மூட வேணாம், கண்ணை திறந்தா தான் தெரியும்.
சரி, போங்க போங்க, பாய்க்கு போங்க.
4 டவுன். அப்படியே கை கீழே இறக்குங்க, அடிக்கக்கூடாது, தொடையில் அடிக்கக்கூடாது. கீழே ரெண்டு மூச்சு. 1, கீழே இடுப்பு தூக்கக்கூடாது, கையை கையை. 2, இன்னொரு செகண்ட் அப். நல்லா. 1, காலை கையை காலெல்லாம் ஆட்டக்கூடாது, அப்படியே இருக்கணும். கையை நல்லா சேர்த்து இருக்கணும். 1 2 3 4 டவுன். கீழே கையை இப்படி இறக்கக்கூடாது, அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக கையை மடக்காமல் கையை கீழே வரணும். 1, ரெண்டு மூச்சு, இல்லை இல்லை, 2 அப். மறுபடியும் கையை தூக்கணும். 1 2 3 4 down. Very good. இது ஃபர்ஸ்ட் போஸ்டர். 7 சொன்னேன் இல்லையா, ஒவ்வொரு பயிற்சியிலும் 7 posture. First posture, second posture. கையை நல்லா விரிக்கிறாங்க, கையை நல்லா விரிச்சுக்கிறீங்க. உள்ளங்கை மேல் முன்னோக்கி இருக்கணும், உள்ளங்கை முன்னோக்கி இருக்கணும். 5 விரல சேர்ந்துருக்கணும், 5 விரல சேர்ந்துருக்கணும். இப்போ பிரீத்திங், மூச்சை உள்ள இழுத்துக்கிறோம். பிரீத்திங். ஓகே. என் கையை சேர்க்கும் போது பிரீத் அவுட், கையை சேர்க்கும் போது பிரீத் அவுட். அவுட். இப்போ breathe in, in, breathe out. 4 5. Very good. அதே அப்படியே ரிவர்ஸ்ல, காலை மாற்ற வேண்டாம், காலை மாற்ற அப்படியே ரிவர்ஸ். 1 2 3, அப்படியே ரைட். அந்த விரல பார்க்கணும், அடுத்தவங்கள பார்க்கக்கூடாது. Right, sorry, left, right, left. Normal, normal கொண்டு வரலாம், நார்மல் கொண்டு வரலாம். ரைட்டுன்னா உன்னுடைய ரைட். எல்லாம் கரெக்டாக பண்ண, நீ மட்டும் தப்பாக பண்ணுற, உன்னை பார்த்துட்டு நானும் தப்பாக சொல்லிட்டேன். என்ன? ஓகே, இது 6வது போஸ்டர் முடிஞ்சது. ஆறு முடிஞ்சிட்டோம். 7வது போஸ்டர். இல்லை, ரெண்டு காலையும் கொஞ்சம் க்ளோஸாக வச்சுங்க. ரெண்டு சேர்த்து வைக்க வேணாம், கொஞ்சம் தள்ளி வைக்கணும். ரெண்டு காலை கொஞ்சம் தள்ளி. குட். அப்படியே சேர்ல உட்காருங்க, அப்படியே சேர்ல உட்கார்ற மாதிரி இந்த முட்டியை பிடிச்சிங்க. இப்போ அப்படியே முட்டியை சேர்த்து அப்படியே 1 2 3. அப்படியே.
இங்க நல்ல பிள்ளைங்க.
போன தடவை வாங்கினது.
இதே மாதிரி தினமும் என்ன செஞ்சிடணும்? காலையில எத்தனை மணிக்கு வரணும்? 7 மணிக்குனா 7:10க்கு வரணுமா? 7. நீங்க வந்து அமைதியா உட்காந்து கிளாஸ் அட்டன் பண்ண போறீங்க. சூப்பர் சூப்பரா உங்களுக்கு நிறைய கேம்ஸ், ஒர்க் அவுட்ஸ் எல்லாம் எல்லா மாஸ்டர்ஸும் உங்களுக்கு சொல்லித்தர.